நம்பர் ஒன் பேட்ஸ்மேன்னா கொம்பா முழிச்சிருக்கு. அது நடந்த எல்லாம் ஒண்ணுதான். ரோகித் சர்மாவை பார்த்தே நான் பயப்படல. வங்கதேச பவுலர் அதிரடி பேட்டி கொடுத்துள்ளார். என்ன நடந்தது, வாங்க பார்க்கலாம். தயவு செய்து ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோவுக்கு பண்ணுங்களேன்.
இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான மூணு போட்டிகளைக் கொண்ட டி டுவெண்டி தொடர் இன்று ஆரம்பமாகிறது. டெஸ்ட் போட்டி தொடரை இழந்த நிலையில் பங்களாதேஷ் அணி டி டுவெண்டி போட்டித் தொடரை கைப்பற்றுவதற்காக தீவிரமாக முயற்சித்து வருகிறது. இந்நிலையில் அந்த அணியின் வேகப்பந்து வீச்சாளர் தன்சிம் ஹசன் சாகிப் இந்திய அணியின் பேட்ஸ்மேன்களுக்கு சவால் கொடுத்திருக்கிறார். போட்டி தொடங்குவதற்கு முன்பான பேட்டியில் ரோஹித் சர்மாவை பற்றி நான் பயப்பட்டதில்லை, எந்த பேட்ஸ்மேன் ஆக இருந்தாலும் அவர்களை வீழ்த்துவேன் என இந்திய அணிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். பங்களாதேஷ் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் செய்து கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடி வருகிறது. இந்த இரு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற டெஸ்ட் தொடரை இந்தியா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து மூணு போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் இன்று முதல் தொடங்க இருக்கிறது. இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகள் விளையாடும் முதல் டி டுவெண்டி போட்டி குவாலியர் நகரில் இன்று தொடங்குகிறது. மேலும் பங்களாதேஷ் அணியின் கேப்டன் இந்திய அணிக்கு ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்த நிலையில் அந்த அணியின் வேகப்பந்து வீச்சாளர் தன்சிம் ஹசன் சாகிப் இந்திய அணியின் பேட்ஸ்மேன்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் வருடம் நடைபெற்ற ஆசிய கோப்பை போட்டிகளில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா விக்கெட்டை வீழ்த்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சமீபத்தில் நடந்து முடிந்த டி இருபது உலக கோப்பை போட்டித் தொடரிலும் இந்திய அணியின் நட்சத்திர வீரர்களான விராட் கோலி மற்றும் சூரியகுமார் யாதவ் ஆகியோரின் விக்கெட்டுகளையும் தன்சிம் ஹசன் சாகிப் கைப்பற்றினார். இந்நிலையில் முதல் டி டுவெண்டி போட்டி தொடங்குவதற்கு முன்பாக இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு இவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக பேசியிருக்கும் அவர், கடந்த ஆசிய கோப்பை போட்டியில் இந்திய அணிக்கு எதிராக எனது முதல் சர்வதேச போட்டியை விளையாடினேன். அந்த அணிக்கு உலகின் சிறந்த பேட்ஸ்மேன் ரோஹித் சர்மா கேப்டனாக இருந்தார். மேலும் அனைவரும் நான் இன்னும் சர்வதேச போட்டிக்கு ரெடியாகவில்லை என்று கூறினர். ரோஹித் சர்மாவை என்னால் சமாளிக்க முடியாது என்றும் தெரிவித்தனர். ஆனால் நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. ஆட்டத்தில் என்ன செயல்படுத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தேன். என்னுடைய திட்டங்களின்படி சிறப்பாக பந்து வீசி ரோஹித் சர்மா விக்கெட்டை வீழ்த்தினேன் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், நான் சரியான அளவில் பந்து வீசி அந்த பந்து ஸ்விங் ஆகும்போது எந்த ஒரு பேட்ஸ்மேனுக்கும் அது மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தும். மேலும் கிரிக்கெட் விளையாடும் போது என்னுடைய பலம் எது என்பதில்தான் கவனம் செலுத்துகிறேன். எதிரில் இருக்கும் பேட்ஸ்மேன் யார், எந்த நாட்டுக்கு எதிராக விளையாடுகிறோம் என்பதை பற்றிய சிந்தனை என் மனதில் இருக்காது. ஒரு சிறந்த பந்து எந்த ஒரு பேட்ஸ்மேனையும் வீழ்த்தும் என்பதில் நான் முழு நம்பிக்கையுடன் இருக்கிறேன் என தெரிவித்திருக்கிறார். மேலும் சர்வதேச கிரிக்கெட்டில் சிறந்த வீரர் அல்லது உள்நாட்டு கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடக்கூடியவர் என்று நான் தரம் பிரித்து பார்ப்பதில்லை. என்னால் ஒரு சிறந்த பந்தை வீச முடியும் என்றால் அது எந்த ஒரு வீரரையும் வீழ்த்தும் என கூறினார். மேலும் தனது முதல் போட்டியில் ரோஹித் சர்மா விக்கெட்டை வீழ்த்தியதை நினைவு கூர்ந்த அவர் தன்னால் எந்த ஒரு வீரருக்கும் மிகப்பெரிய சவாலாக இருக்க முடியும் எனவும் தெரிவித்தார்.
மேலும் தற்போது நடைபெற இருக்கும் டி இருபது தொடரிலும் சிறப்பாக பந்து வீசி இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்துவேன் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.